mithunam mithunarasi அப்படின்னாலே அடுத்தவங்களுக்காக உழைத்து உழைத்து ஓடாய் போவது தான் உங்களுடைய விதியாகவே இருக்குது. அதாவது மற்றவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் முன்னேறி படிப்படியாக போய்கிட்டே இருப்பாங்க, ஆனால் நீங்கள் மட்டும் இன்னும் முன்னேறவே இல்லையே அப்படின்னு உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் தினம் தினமும் ஏளனமாக உங்களை பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் ஒரே ஒரு பதில் தான், அதாவது உங்களுக்கான வண்டி இன்னும் வரலை, உங்களுக்கான வண்டி வந்தால் தானே நீங்கள் அதில் ஏறி போய் சேர வேண்டிய இடத்திற்கு சேர முடியும். அதனால மற்றவர்கள் உங்களை விட அதிவேகமாக முன்னேறிவிட்டார்களே அப்படின்னு அவர்களை நினைத்து எந்த விதமான வருத்தத்தையும் மேற்கொள்ளாதீங்க. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே பொறாமையே கிடையாது, அது எனக்கு நல்லா தெரியும். ஆனால் வருத்தம் கொள்வீர்கள், எனக்கு மட்டும் ஏன் இந்த நிலை அப்படின்னு. மிகப்பெரிய அளவில் உங்களின் வாழ்க்கை மாறப்போகுது. இப்போ சொல்லக்கூடிய நான்கு பிரச்சனைகளை அனுபவிக்காத mithunarasi அன்பர்கள் இருக்கவே முடியாது. இந்த நான்கில் ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனை உங்களை விட்டு உங்களின் வீட்டு வாசல் வழியே வெளியே செல்லக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு அப்படின்னு தான் அர்த்தம். மிகப்பெரிய அளவில் சூரியன் உங்களுக்கு சாதகமாக இருக்கு அப்படின்னா பிரகாசமான ஒளி உங்களின் வாழ்க்கையில பட ஆரம்பிக்க போகுது. இனி எந்த விதமான இருளிலும் நீங்க மாட்டிக்காம இருப்பீங்க. இருள் சூழ்ந்த ஒரு நிலையிலிருந்து mithunam வெளியே வெளிச்சத்திற்கு வரக்கூடிய கால நேரம் தான் இது. அப்படி இருக்கும் பொழுது இது நாள் வரைக்குமே யாருடன் நீங்க சேர்ந்து வளர முடியாமல் இருந்ததோ அவர்களை விட்டு பிரிந்து வந்து வாழ்க்கையில் வளருவீங்க. அப்படி இருக்கும் பொழுது அவர்களை விட்டு நாம பிரிந்து விட்டோமே அப்படின்னு எந்த விதமான மனக்கவலையும் இல்லாமல் mithunam முன்னோக்கி மட்டுமே தான் செல்லணும். மிகப்பெரிய அளவில் கடனிலிருந்து mithunam வெளியே வரக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு. சுக்கிரனுடைய சாதகமான பார்வை உங்களின் மேல் விழப்போகுது. அதாவது சுக்கிர பார்வை இருக்குமே ஆனால் எந்த விதமான கடனும் மேலும் மேலும் உங்களுக்கு ஏறாமல் இருக்கும். இருக்கக்கூடிய கடன் நிச்சயமாக குறைந்தே தீரும். இதுதான் சூட்சமம். மிகப்பெரிய அளவில் வரக்கூடிய நாட்களில் எந்த விதமான கடனையும் தேவையில்லாத விஷயத்திற்காக வாங்காம மட்டும் இருங்க. மிகப்பெரிய அளவில் கடனிலிருந்து விடுபட முடியும். இரண்டாவது, வேலையை இழந்து நான்கு மாதங்களாக தவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. mithunarasi அன்பர்களுக்கு நான் ஒன்னே ஒன்று மட்டும்தான் சொல்லிக்கிறேன். உங்களின் மனதிற்கு பிடித்த வேலையை மட்டுமே தான் நீங்கள் செய்வீங்க. பிடிக்காத வேலையே தேடி வந்தாலும் அந்த வேலையை தேடி நீங்கள் போக மாட்டீங்க. அதனால் மற்றவர்களெல்லாம் வேலைக்கு செல்கின்றார்களே அப்படின்னு வருத்தம் கொள்ளாதீங்க. வந்த வேலையை செய்யாமல் இருப்பது நீங்கள் தான். அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்கப் போகுது. மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்த வேலை உங்களின் வீட்டு கதவை வந்து தட்டக்கூடிய காலம்தான் இது. சந்தோஷமாக இது நாள் வரைக்குமே வேலைக்கே செல்லாமல் வீணாய் சுற்றி கொண்டிருக்கின்றாயே அப்படின்னு பேசிய வாய்க்கெல்லாம் மிகப்பெரிய பூட்டு வரப்போகிறது. சந்தோஷமாக இருங்க. இனி நீங்க வேலை இல்லாமல் இருக்கின்றீர்கள் அப்படின்னு யாரும் உங்களை ஏளனமாக பேசவே மாட்டார்கள், பேசவும் முடியாது. மிகப்பெரிய வேலை உங்களின் வீட்டை தேடி வரப்போகுது. அரசாங்க வேலையில் mithunam சென்று அமரப்போகிறது. அதாவது இது நாள் வரைக்குமே உற்றார் உறவினர்கள் முன்னாடி தலை குனிந்து வாழ்ந்த mithunam இனி சிரத்தை உயர்த்தி நெஞ்சை நிமிர்த்தி கம்பீரமாக வாழக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு. நமக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, தினமும் காலை சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து பத்தே பத்து நிமிடம் தியான நிலையில் அமர்ந்து உங்களின் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை இந்த பிரபஞ்சத்திடம் கூறுங்கள். மிகப்பெரிய அளவில் பிரபஞ்சம் உங்களின் உணர்வுகளை அப்படியே ஈர்த்து உங்களின் ஆசைகளை உங்களுக்கே திருப்பி தந்தே தீரும். இதுதான் பிரபஞ்சத்துடைய மாற்ற முடியாத விதி. ஆனால் இதை யாருமே தொடர்ந்து செய்வதே இல்லை. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நீங்க கூட நாளை ஒரு நாள் செய்வீர்கள், நாளை மறுநாள் பிரபஞ்சத்திடம் சொன்னால் மட்டும் என்ன மாறி விடுமா அப்படின்னு மன விரக்தியோடு எந்த விதமான நம்பிக்கையும் இல்லாமல் அவநம்பிக்கையோடு வாழ்க்கையை தொடங்குகின்றீர்கள். மிகப்பெரிய அளவில் தினம் தினமும் அனுக்ஷணமும் அந்த முருகன் மீது நம்பிக்கையோட இருங்க. முருகனின் அருளால் உங்களின் வாழ்க்கை மாறப்போகுது. அதாவது சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமே இல்லை அப்படின்னு இருக்கும் பொழுது அந்த சண்முகநாதனின் வேல் உங்களுக்கு துணையாக அனுக்ஷணமும் இருந்தே தீரும். இனி எந்த விதமான கெடுதலும் மிதுனத்துக்கு நடக்காமல் இருக்கும். திருமணமாகி ஐந்து ஆறு வருடங்கள் ஆகியும் இன்னமும் எந்த விதமான புழு பூச்சு கூட இல்லையே அப்படின்னு கேவலமாகவும் ஏளனமாகவும் பேசிய அத்தனை வாய்க்கும் மிகப்பெரிய பூட்டு வரப்போகின்றது. அந்த அறுபடை முருகனின் அருளால் குழந்தை செல்வத்தை mithunam பெறப்போகிறது. மிகப்பெரிய அளவில் mithunam வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று மட்டும்தான். எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் தினமும் காலை எழுந்து பத்தே பத்து நிமிடம் உங்களின் கண்களை மூடி வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத பிரபஞ்சத்திடம் கூறுங்கள். அதை விட்டுட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை தயவு செய்து நிவர்த்தியாக வேண்டும் என்று வேண்டாதீங்க. என்னைக்குமே உங்களின் வேண்டுதல்கள் நேர்மறையாக தான் இருக்கணும். நான் வாழ்க்கையில் வளர வேண்டும் என்பதற்கும் எனக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் யாவும் தீர வேண்டும் என்பதற்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கின்றது.
வேண்டக்கூடிய முறையை மாற்றுங்கள். உங்களின் தலையெழுத்து நிச்சயமாக மாறியே தீரும். மூன்று நான்கு வருடங்களாக வரன் பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய mithunarasi அன்பர்களுக்கு மிகப்பெரிய அளவில் திருமணம் இந்த ஆண்டின் முடிவில் நிச்சயமாக நடந்தே தீரும். உங்களின் மனதிற்கு பிடித்த வரன் அமையும். நீங்க எப்பேற்பட்ட வரனை எதிர்பார்த்து இருந்தீர்களோ அந்த வரன் உங்களின் வீட்டை தேடி வரும். நிச்சயமாகி திருமணமே தடைபட்டு இருக்கும். அப்பேற்பட்ட வரன்களுக்கு மிகப்பெரிய அளவில் திருமணம் இந்த ஆண்டில் நடந்தே தீரும். நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க. எந்த விதமான பழைய ஞாபகங்களையும் இனியும் சுமக்காதீங்க. அதாவது பழையதை நினைத்து நீங்க புதிய வாழ்க்கையை தொலைக்காமல் இருக்கணும். கல்யாண வாழ்க்கையில சந்தோஷமே இல்லாத ஒரு நிலையை mithunam அனுபவிச்சுக்கிட்டு இருக்குது இல்லையா? அந்த நிலை மாறப்போகுது. மிகப்பெரிய அளவில் அதிகாலையில் அந்த ஆதவன் எழுவதற்கு முன்பே நீங்க எழுந்து வடக்கு திசையை பார்த்த வண்ணம் உட்கார்ந்து ஓம் குபேரநாதனே போற்றி, நான் மிகப்பெரிய அளவில் செல்வாதிபதியாக மாற வேண்டும் அப்படின்னு வேண்டுங்க. வடக்கு திசை குபேரனுக்குரிய திசை, மகாலட்சுமிக்குரிய திசை. மிகப்பெரிய அளவில் கடன் குறைந்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய செல்வ வளங்கள் அத்தனையுமே உங்களை தேடி நிச்சயமாக வந்தே தீரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. மிகப்பெரிய தேவ ரகசியம் இன்னைக்கு மிதுனத்தை தேடி வந்திருக்குன்னா, எனது அன்பான mithunarasi அன்பர்களின் கண்ணிலிருந்து இனி இந்த மண்ணில் கண்ணீர் விழப்போவதில்லை அப்படின்னு தான் அர்த்தம். நம்பிக்கையோட இருங்க. அந்த சண்முகநாதனுடைய அருள் உங்களுக்கு அனுக்ஷணமும் இனி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நீங்க நினைத்த காரியங்கள் யாவும் நினைத்த வண்ணமே நடக்க வேண்டும் என்று நானும் உங்களுக்காக அந்த அறுபடை முருகன் கிட்ட பிரார்த்தனையை வைக்கிறேன். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். மிதுன ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.